அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு. நம் அனைவருடைய எதிர்பார்ப்பையும் நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள நிறைய பேருக்கு நிறைய விதமான தேடல்கள் இருக்குது. அது அனைத்துமே என்றைக்கு கபூலாகும் அப்படின்னு நம்ம எல்லோருமே காத்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தங்களுக்கு ஒரு தேவை இல்லை, பல தேவை இருக்குது. அந்த அத்தனை தேவையையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். விதியை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த வஜீஃபா பொருத்தமாக இருக்கும். என்னுடைய சூழ்நிலை எப்போ தான் மாறும், என்னுடைய கஷ்டங்கள் எப்போ தான் தீரும், எனக்கு எப்போ தான் செல்வம் வரும், எனக்கு எப்போ தான் சந்தோஷம் வரும் அப்படின்னு தேடிட்டு இருக்க ஒவ்வொருத்தங்களுக்கும் இது தீர்வு தரும். இப்போது ஒரு பக்கம் குறைவாக சம்பாதிப்பாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட எல்லா நிறைவுமே இருக்கும், பணம் அவங்க கையில் தங்கும். ஆனால் சில பேர் எவ்வளோதான் சம்பாரித்தாலும் எங்கள் கையில் பணமே தங்கறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் சிலர் கேட்ட உடனே அவங்க துவா கபூலாகிரும். இன்னும் சிலர் எவ்வளோதான் கேட்டாலும் துவாக்கள் கபூலாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கான பதில் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் உங்ககிட்ட இல்லை. இப்போ அப்படிப்பட்ட பரக்கத்தை நம்முடைய வாழ்நாள் முழுக்க பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் வெறும் 3 நாளில் உங்களுடைய வாழ்க்கை மாறத் தொடங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது துவாவின் சாவி, அது மட்டுமல்ல செல்வத்தின் சாவி அப்படின்னு சொல்லப்படுது. இதை நீங்கள் எப்படி செய்யணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இதில் நமக்கு 2 அமல் இருக்குது. ஒன்று எழுதக்கூடியது, மற்றொன்று ஓதக்கூடியது. இந்த ரெண்டையும் நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அப்படி தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதை செய்யக்கூடிய முறை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு ஒரு இடத்துல உட்காருங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, ஒரு பிளைன் வெள்ளை கலர் பேப்பர், ரெண்டாவது கருப்பு கலர் பேனா. இதில் தான் நீங்கள் எழுதணும், வேறு எதுலேயும் எழுதக்கூடாது. நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை மட்டும் நீங்கள் அதில் எழுதுங்க. எழுதும்போது நீங்கள் ஓத வேண்டிய வார்த்தை என்ன அப்படின்னா, அதுதான் அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம் அல்லாஹு சமத். இதைத்தான் எழுதணும். இப்போ எத்தனை முறை எழுதணும், இதை எப்படி ஓதணும், அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதாவது நீங்கள் எழுத வேண்டிய நம்பர் முதல்ல 11ன்னு போட்டுக்கோங்க. 1 1 போட்டுட்டு அல்லாஹு சமத் அப்படின்னு 11 தடவை நீங்கள் ஓதி அந்த 11 நீங்கள் எழுதுனதில் நீங்கள் ஊதுங்க. நீங்கள் அதை ஓதும் போது உங்களுடைய விரல்களால் நீங்கள் எண்ணுங்க. அப்படி நீங்கள் எண்ணும் போதும் உங்களுடைய உள்ளம் அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவைகளற்றவன், என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றுவான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு தான் நீங்கள் அதை ஓதணும். அதுக்கு தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் வேறு ஏதாவது சிந்தனையில் நீங்கள் இந்த அமலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலன் தராது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் அல்லாஹு சமத் அப்படின்னு 11 தடவை ஓதும்போது நீங்கள் உங்களுடைய மூச்சுக்காற்றில் இருந்து நீங்கள் அதை ஓதணும். அப்படி நல்ல முறையில் ஓதிட்டு நீங்கள் 11 தடவை ஓதிட்டு அந்த நீங்கள் எழுதக்கூடியதில் நீங்கள் ஊதணும். அடுத்து 22 2 2 அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் அல்லாஹு சமத் அப்படின்னு மூச்சுக்காற்றில் இருந்து நீங்கள் ஓதணும். ஓதி அந்த 22 நீங்கள் எழுதின நம்பரில் ஊதணும். அடுத்து திரும்பவும் நீங்கள் 33 எழுதுங்க. அதற்கு பிறகு அல்லாஹு சமத் அப்படின்னு 33 தடவை நீங்கள் மூச்சுக்காற்றுல இருந்து ஓதிட்டு அந்த நீங்கள் எழுதப்பட்டதில் நீங்கள் ஊதிடுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் தான் நீங்கள் இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செய்யணும். இதை கரெக்டாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா வெறும் 3 நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் மாறுதல்கள் ஏற்படும். நீங்கள் ரொம்ப நாளாக தடைப்பட்டுட்டு இருக்கு ஒரு காரியம் அப்படின்னா நடக்க தொடங்கிடும். எனக்கு இது கிடைக்காதா கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைச்சிரும். எதெல்லாம் அசைக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிங்களோ அசால்ட்டாக இனி நடக்கும். நல்ல முறையில் ஓதி அதில் ஊதிடுங்க. அதை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அல்லது ஒரு பரக்கத்தான இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த இடம் செழிப்படையும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதை செஞ்ச ஒரு நபருக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நபர், தோல்வி அடைந்த ஒரு நபர், வாழ்க்கையிலும் சரி வியாபாரத்திலையும் சரி பெரும் நஷ்டம். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு தொழில் தொடங்கி அது லாபத்தில் போகல நஷ்டத்தில் போகுது அப்படின்னா அந்த தொழிலை செய்யவும் முடியாது, செய்யாமல் விடவும் முடியாது. இதனால் நிறைய வாழ்க்கையில் கஷ்டப்பட வேண்டியது வரும். அப்படிதான் அந்த மனிதர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அப்போ இந்த ஒரு அமல் அவங்களுக்கு சொல்லப்பட்டது. அவங்க அதே முறையில் செஞ்சாங்க. இவங்க கிட்ட வாடிக்கையாக வாங்கக்கூடிய ஒரு நபர் ரொம்ப நாளாக வராமல் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவங்க மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் மறுபடியும் இவங்க கிட்ட ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஆர்டர் கொடுத்து அதை நல்ல முறையில் நிறைவு செய்து அல்ஹம்துலில்லாஹ் அதற்கு பிறகு பரக்கத் வர தொடங்கியிருக்கு. நஷ்டமடைந்த அந்த ஒரு தொழில் லாபத்தில் போயிருக்கு. இதனால் அவங்க குடும்பத்திலையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மன நிம்மதியோட நிறைவாக இருந்துட்டு இருக்காங்க. இது வந்து கதையல்ல, இது வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில் எனக்கு நடக்காதா அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய விஷயம். இது சாதாரண விஷயமே கிடையாது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய நபர்கள்கிட்ட கேட்டால் மட்டும்தான் தெரியும் அதனுடைய சீரியஸ்னஸ் என்ன அப்படின்னு. இதை வந்து நான் உதாரணத்துக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே போல் இன்னொரு விதவை பெண் இதை வந்து ஓதுறாங்க. ரொம்ப சிரமப்படுறாங்க. கணவனை இழந்துட்டு 2 பிள்ளைங்களோட கஷ்டப்படுறாங்க. அந்த சமயத்தில் அவங்களுக்கு உதவி செய்ய யாருமே கிடையாது. அவங்க வெளியில் போகக்கூடிய ஆளும் கிடையாது. அதற்கு பிறகு இந்த அமல் அவங்களுக்கு தெரிய வருது. அவங்க செய்யறாங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குது. அதற்கு பிறகு அவங்க குடும்பத்தை அவங்களே பார்த்துக்கிறாங்க. இதுவும் சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். வாழ்க்கையில மாறுதல்களை கொடுத்துருக்கு. இந்த ஒரு அமலை நீங்கள் சரிவர நீங்கள் கடைப்பிடிச்சிட்டிங்க அப்படின்னா, அதாவது மிக முக்கியமான 3 விஷயங்களோட உங்களுடைய மனசில் நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் உயிர் மூச்சோடு நீங்கள் செய்யணும். உங்களுடைய நோக்கம் சரியானதாக இருக்கணும். இந்த மூணும் சரியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பரக்கத் வர தொடங்கும், அல்லாஹினுடைய கருணையும் கிடைக்க தொடங்கும். அப்படி நீங்கள் தொடங்கும் போது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அல்லாஹினுடைய கருணையை நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அதற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். அடுத்தது உங்களுக்கு ரிசுக் அல்லாஹ் தாராளமாக கொடுக்கும்போது மற்றவர்களுக்கு அதை கொடுத்து உதவுங்க. அது இன்னும் உங்களுடைய செல்வத்தை அதிகரிக்கும். இந்த அமலை செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பரக்கத்தை யாராலும் தடுக்க முடியாது. அதனால் இதை சரிவர கடைபிடிச்சு நல்ல முறையில் செய்யுங்க. இதை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை செய்யணும் அப்படின்னா மாசத்துல நீங்கள் ஒரு தடவை செய்யணும். அதுவும் பிறை ஆரம்பத்தில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. நான் திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த ஒரு அமலை நீங்கள் பணத்திற்காக மட்டும் கிடையாது, எந்த தேவை உங்களுக்கு இருந்தாலும் இதை செய்யலாம். ஹலாலான தேவை, என்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தேவை அப்படின்னா யோசிக்காதீங்க, உடனே செய்யுங்க. செய்யக்கூடிய முறையை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன், அதன்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் உங்களுக்கு பரக்கத் வந்துருச்சு, உங்களுக்கு ரஹ்மத் வந்துருச்சு அப்படின்னா யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. எனவே ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்யட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும், அது கிதாபாக இருந்தாலும் சரி அல்லது வீட்டு தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.